இந்த இனிய விழாவிலே பங்கேற்கும் அனைத்து சான்றோர் பெருமக்கள், பள்ளி ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் இலக்கிய பேரவை ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்பு நமது காரப்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக மாணவர்களை வழிநடத்திய ஐயா சத்தியஞானராஜ் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து பல இடங்களில் இந்த கூட்டங்கள் மாதந்தோறும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நடந்து வந்தது. பல இடங்களில் நடைபெற்றது. இறுதியாக இப்பொழுது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக நமது காரப்பேட்டை பள்ளி துவக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. அதற்கு உறுதுணையாக நமது புரவலர் ஐயா அன்னை நகை மாளிகையின் அதிபர் புரவலர் விநாயகமூர்த்தி அவர்கள் ஒத்துழைத்து வருகிறார்கள் மற்றும் பல நிர்வாக குழு உறுப்பினர்களும் ஒத்துழைத்து வருகிறார்கள். இலக்கிய பேரவை 267வது கூட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். 266 கூட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர் பெருமக்கள் பல்வேறு துறையிலிருந்து வந்தவர்கள். தமிழ் பெருமக்கள் மட்டுமல்ல, விஞ்ஞான ஆசிரியை, ஆங்கில பேராசிரியர்கள் எல்லாருமே தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தால் இந்த இலக்கிய பேரவை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். முனைவர் ஜவஹர்லால் என்று பொற்கிளை கவிஞர் என்று எல்லாராலும் அழைக்கப்படுவார். அவர் சிறந்த கவிதை நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். 85 வயதை கடந்தவர். அவர் இந்த இலக்கிய பேரவையின் பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று காமராஜ் கல்லூரியில் 25 ஆண்டுகள் தொடர்ந்து முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பேராசிரியர் செல்வராஜ் அவர்கள் இதிலே ஆர்வத்தோடு கலந்து கொள்வார்கள். பல்வேறு தலைப்புகளிலே பேசியிருக்கிறார்கள். தமிழில் இவருக்கு இவ்வளவு தூரம் ஆர்வம் உண்டா என்று எல்லோரும் வியக்கத்தக்க அளவுக்கு பேசியிருக்கிறார்கள். காணா கணேசன் என்று ஒரு புதிய கவிதை எழுதுவதில் ஆர்வம் உள்ளவர். அவரும் பங்கேற்று பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார். கூட்டங்களில் வந்து நூல்களை அனைவருக்கும் அன்பளிப்பாக கொடுப்பார். இன்னும் ஆனாமுனா ஜெயதர்மர் என்பது தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவர் சிறப்புடன் பணியாற்றி பல பொது அறிவு போட்டிகள் கூட்டங்களிலே நடத்தி நமது இலக்கிய பேரவை உறுப்பினர்களுக்கு பொது அறிவிலே ஆர்வத்தை ஏற்படுத்தியவர். இன்னும் பல பேர், பேராசிரியர் சங்கரலிங்கனார் அவர்கள் இப்பொழுதும் பங்கேற்கிறார். அவர் வந்துவிட்டாலே கூட்டம் எப்பொழுதும் ஒரு சுறுசுறுப்பாகிவிடும். ஏனென்றால் எந்த இடத்திலும் இருப்பவர்களை தொடர்ந்து ஆர்வத்துடன் செயல்பட வைப்பதில் ஒரு முடுக்கிவிடக்கூடிய திறன் படைத்தவர். அவர் நமது இலக்கிய பேரவைக்கு சிறந்த முடுக்கனராக திகழ்கிறார் சங்கரலிங்கம் ஐயா அவர்கள். இன்னும் ஏபிசி மகாலட்சுமி கல்லூரியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பேராசிரியை பெருமக்கள், முதல்வர்கள் எல்லாருமே இந்த கூட்டத்தில் ஆர்வத்தோடு வருவாங்க. பல பட்டிமன்றங்கள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கின்றன. பெண்களுக்கு அதில் சிறப்பாக இடம் உண்டு. நம்ம தேவியா அம்மாவெல்லாம் தொடர்ந்து அதில் பங்கேற்று பல கவிதை தொகுப்புகளை மேடையிலேயே படித்து காட்டுவார். அனைவரும் வரவேற்கத்தக்க அளவில் இருக்கும். இப்படி பல்வேறு பெருமக்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுத்த சத்திய ஞானராஜ் ஐயா அவர்கள் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு காலமாகிவிட்டார். இந்த பணி தொய்வடைந்து விடுமோ என்று நினைத்தோம். என்றுமே நல்லவர்கள் செய்து கொடுக்கும் பணி தொய்வடைவதில்லை. அதற்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க பல்வேறு பெருமக்கள் பின்வந்தார்கள். பேராசிரியர் இன்பவாணன் மற்றும் நமது துரை கணேசன் ஐயா அவர்கள் இப்பொழுது தலைமை வகிக்கிறார். அவர் சார்நிலை கருவூலத்தில் அதிகாரியாக, உயர்ந்த அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவருக்கு மிகுந்த தமிழ் ஆர்வம் உண்டு. எல்லா கூட்டத்திலையுமே ஒரு சிறப்பான கதையை சொல்லி
கருவூல கணக்குத்துறையில் கூடுதல் இயக்குநராக பணியாற்றியவர். கருவூல கணக்குத்துறையில் கூடுதல் இயக்குநராக பணியாற்றியவர்.
கூடுதல் இயக்குனர் கருவூல கணக்கில் அவர் சிறந்த சிறுகதைகளை சொல்லி வந்த கூட்டத்திலே மனத்திலே பதிய வைப்பதில் சிறந்த வித்தகர். அப்பேற்பட்டவர் இப்பொழுது தலைவராக பணியாற்றி வருகிறார். எனக்கு எங்கள் தகப்பனார் சீனிவாசன் அவர்கள் இந்த காரப்பட்டை பள்ளியிலே நிர்வாகத்திலே பங்கேற்றவர். அவர் கொடுத்த ஊக்கம்தான் தொடர்ந்து நானும் இந்த கூட்டங்களில் பங்கேற்கிறேன். தமிழ் இலக்கிய பேரவை தொடர்ந்து பீடு நடை போட்டு வருகிறது. இன்று அதில் ஒரு திருப்பம், பள்ளி மாணவ மாணவியருக்கு சிறப்பான மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசும் ஊக்கத்தொகையும் வழங்க வேண்டும் என்று திட்டத்தை நமது செயலாளர் அருமைநாயகம் அவர்கள் அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிறார். இது ஒரு திருப்பமான இது. எல்லா இலக்கிய பேரவை என்பது ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இல்லாமல் தமிழ் இலக்கியத்தில் மட்டும் அடைபட்டு கிடக்காமல் பொதுப்பணிகளிலும் ஈடுபடும் என்பதை ஒரு கோடிட்டு காட்டியிருக்கிறார். தொடர்ந்து பல சாதனைகளை செய்வோம். இந்த பள்ளி தாளாளர் அவர்கள் இந்த இடத்தை வழங்கி நமக்கு இந்த கூட்டம் நடத்த சிறப்பாக உதவி செய்திருக்கிறார். அவரையும் நாம் பாராட்ட வேண்டும். தொடர்ந்து காரப்பட்டை நிர்வாகத்தினருக்கும் மற்றும் பல பெருமக்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.